முடி நல்லா வளரணுன்னா இந்த மாதிரி இருக்கிற எல்லாத்தையுமே என்ன பண்ணுங்க, நல்லா வீட்டுக்குள்ளேயே காய வைங்க. இது வந்து கரிசலாங்கண்ணி இலை. நீங்கள் நிறைய பேர் சொன்னீங்க கிடைக்கல அப்படின்ட்டு. சந்தைக்கு போனீங்கன்னா அங்கே நிறைய தாத்தா பாட்டிலாம் வச்சு விற்பாங்க. அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, ரெண்டு கரிசலாங்கண்ணி இருக்குது, ஒன்று வந்து சாப்பிட்றது, இன்னொன்று வந்து முடிக்கு அரைச்சி எண்ணெயில் சேர்க்குறது. இது வந்து நல்லா கருப்பாக இருக்கும். அதில் நல்லா காய வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாருங்களேன் கருஞ்சீரகம், இந்த கருஞ்சீரகம் மாதிரி கருப்பு கருப்பாக அதுலேருந்து விழுகும். அதெல்லாம் என்ன பண்ணுங்கள், வேஸ்ட்டுன்னு போட்டுறாதீங்க, அதெல்லாம் கலெக்ட் பண்ணி வைங்க. எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி நல்லா க காய வச்சு நல்லா இது பண்ணிக்கோங்க. இது வந்து வேம்பாலை பட்டை, இது கலரே இப்படி தான். நாட்டு மருந்து கடையில் போயிட்டு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, வேம்பாலை பட்டை கொடுங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இப்படி இருக்கிற வேம்பாலை பட்டை வந்து நீங்கள் எண்ணெயில் போட்டோன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ரெட்டிஷாக மாறிடும். நீங்கள் அழகாக எண்ணெயில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி, அதே நேரத்துக்கு முடி நல்லா லே லென்த்தாக வளரும். கரிசலாங்கண்ணி அதே மாதிரி தான், முடி நல்லா கரு கருன்னு வளரும். இதில் வந்து போட்டிருக்க வேப்பிலை வந்து சாதா வேப்பிலை இல்லை, மலை வேம்புன்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்கள் பூ மலை வேம்பில் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் ஒரு மாதிரி. சாதா இதில் வந்து வெள்ளை கலரில் இருக்கும். இதில் வந்து பாருங்களேன் மலை வேம்போட பூ பூ கிடச்சிச்சின்னா நல்லா போடுங்க. மருதாணி குளிர்ச்சிக்கு, அதே மாதிரி நிறை முடி எதுவுமே வராது. நல்லா முடி கரு கருன்னு நல்லா இருக்கும், வெள்ளை முடியே வராமல் நல்லா இருக்கும். அதேமாதிரி இந்த கத்தாழையை வந்து அப்படியே சீவி அரைச்சிடாதீங்க. கத்தாழை இந்த மாதிரி அரைச்சிட்டு உள்ளே பாருங்களேன் வெந்தயம் வச்சு கட்டியிருக்கேன். இந்த வெந்தயத்தை வச்சு கட்டி வெயிலில் வைக்கவே கூடாதுங்க. எக்காரணத்தை கொண்டும் இதை எதையுமே வெயிலில் நீங்கள் வச்சு இது பண்ணவே கூடாது. எல்லாமே வீட்டுக்குள்ளே ஒரு ஓரமாக பிள்ளைங்க இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் மேலே தூக்கி வச்சுருங்க. ஏன்னா குழந்தைங்க எதுவுமே வாயில் வச்சிடக்கூடாது. கத்தாழைலாம் பார்க்க கலராக இருக்கணும்னு ஜல்லி நினச்சி பிள்ளைங்க வாயில் வச்சுருவாங்க. அதனால் பிள்ளைங்களுக்கு தெரியாமல் கொஞ்சம் ஓரமாக மேலே எட்டாதபடி வச்சுருங்க. வச்சு ஒரு ஒரு வாரம் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. கரிசலாங்கண்ணியெல்லாம் ரெண்டு நாள் வச்சிங்கன்னா போதும். இந்த பாருங்கள் நல்லா இதாயிருச்சு. மற்ற எல்லாமே வந்து ஒரு ஒரு வாரம் வச்சிங்கன்னா போதும். மருதாணியும் இதையும் மட்டும் வேப்பிலையை மட்டும் நீங்கள் நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படியே வெயிலில் வைக்காமல் வீட்டுக்குள்ளேயே எணத்தி இது பண்ணிட்டிங்கன்னா அரைச்சிடலாம். அரைச்சிட்டு எதெல்லாம் அரைக்கணும்னா வே கரிசலாங்கண்ணி, வேப்பிலை, அப்புறம் மருதாணி, இது வந்து கருஞ்சீரகம், இதையும் அரைச்சிருங்க. இந்த இதை மட்டும் என்ன பண்ணுங்கள், நல்லா ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், முளை கட்டிரும் இந்த வெந்தயம். முளை கட்டின வெந்தயத்தை தனியாக எடுத்து வச்சுருங்க. ஒரு தட்டில் வச்சுட்டு இந்த கத்தாழை இருக்கு பாருங்க, இதையும் சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றாமல் நல்லா மையாக அரைச்சிருங்க. அரைச்சிட்டு சின்ன சின்னதாக ஒரு உருண்டை, குட்டி குட்டியாக உருண்டை போட்டு வீட்டுக்குள்ளேயே திருப்பி நல்லா காய வச்சுருங்க. காய வச்சுட்டு எண்ணெயும் அதே மாதிரிங்க வெய் வெயிலில் வச்சு தான் சூடு பண்ணணும். கேஸில் வச்சு சூடு பண்ணிடாதீங்க, அதோடய மகத்துவமே போயிடும். செக்கில் போய் நல்லா செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் ஒரு லிட்ரு வாங்கிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு லிட்ரு வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்க, குறைஞ்சது நல்லா நீளமாக இருக்க முடிக்காரங்களாக இருந்தாங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் வரும். கொஞ்சம் மீடியமாக தான் இருக்கும் எனக்கு அப்படின்னீங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் நல்லா வரும். அந்த எண்ணெய் நல்லா வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த வேம்பாலம் பட்டை இருக்குது பாருங்கள், இதை அரைக்கக்கூடாது. இதை அரைக்காமல் அந்த எண்ணெய் இருக்குது பாருங்கள், எண்ணெயை வந்து வெயிலில் வைக்கிறோம் பாருங்கள். வெயிலில் வைக்கும்போது வேம்பாலப்பட்டையும் அதில் போட்டுருங்க. அதேமாதிரி கருஞ்சீரகம் இருக்குது பாருங்கள், இதை நல்லா அரைச்சி உருண்டையில் படுத்துருங்க. இந்த வெந்தயம் இருக்குது பாருங்கள், வெந்தயத்தை வந்து தனியாக எடுத்து வச்சு அந்த ஈரத்தன்மைலாம் போயிடும், முளை கட்டினது மட்டும்தான் இருக்கும். அப்படியே எடுத்து அதையும் இந்த வேம்பாலப்பட்டையும் எடுத்து எண்ணெயில் போட்டு வெயிலில் வச்சு நல்லா காய வச்சுருங்க. வெயிலில் வச்சு நல்லா காய வச்சிட்டிங்கன்னு நினச்சிக்கோங்களேன், எண்ணெய் வந்து ஒரு மாதிரி கலர் வந்துடும். ஒரு மாதிரி எப்படி சொல்லலாம், நல்லா ஒரு சிவப்பு கலரில் வந்துடும். பயந்துடாதீங்க என்ன இந்த கலரில் வந்திருக்குன்னு. இந்த வேம்பாலப்பட்டையோட மகத்துவமே அந்த எண்ணெயை வந்து நல்லா சிவப்பு கலரில் மாற்றிடும். இதோட கலரே அப்படி தான். இப்போ தான் பார்க்க கருப்பாக இருக்குது. ஒரு எண்ணெயில் போட்டு வெயிலில் வச்சிங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அப்படியே கலர் மாதிரி நல்லா அழகாக ஆயிரும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இதெல்லாம் உருண்டை பண்ணி வச்சுருக்கீங்களா, வெயிலேருந்து இந்த வேம்பாலப்பட்டையும் இந்த வெந்தயத்தையும் போட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு வைங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா வெயிலில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா கலர் மாறிடும். அப்புறம் இந்த பால் மாதிரி பண்ணியிருக்கிறது எல்லாம் காஞ்ச உடனே அப்படியே எடுத்து அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு நீங்கள் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு டெய்லி எப்படி எண்ணெய் தேய்ப்பீங்களோ தேய்க்கலாம். அதேமாதிரி ரொம்ப முடி கொட்டுதுன்னு நினச்சிக்கோங்க, இந்த தேங்காய் எண்ணெயோட கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் கலந்துக்கோங்க. ஏன் ரொம்ப முடி ஒரு சிலர் கொட்டும்னா சூட்டு உடம்புக்காரங்களாக இருப்பாங்க. சூட்டு உடம்புக்காரங்களாக இருந்தாங்கன்னா நிறைய முடி அவங்களுக்கு கொட்டும். அதே மாதிரி கர்ப்பப்பையில் ஏதாவது பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னாங்கன்னு நினச்சிக்கோங்களேன், வெறும் வேப்பிலை சாப்பிடக்கூடாது, மலை வேம்பு இந்த வேம்பு தான் சாப்பிடணும். இந்த மலை வேம்பை நல்லா காலைல பல் விளக்கிட்டு ப்ரெஸ் பண்ண உடனே இந்த பூவும் இந்த கொழுந்து இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக கொஞ்சம் இருக்குது பாருங்கள், அந்த கொழுந்து உங்கள் கைப்பிடியில் ஒரு அரை கைப்பிடி எடுத்து நல்லா ஒரு ரெண்டு மிளகு இல்லை மூணு மிளகு வச்சு அரைச்சி நல்லா பல் விளக்கிட்டு வந்தோடனே வெறும் வாயில் போட்டு அரைச்சதை அப்படியே சாப்பிட்ருங்க. இல்லை ஒரு சிலர்லாம் அப்படியே கடித்து சாப்பிடுவாங்க. நான்லாம் அப்படியே கடித்து சாப்பிடுவேன். அப்படியே எடுத்து கடித்து நல்லா சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாறு உள்ளே போக போக கர்ப்பப்பையில் இருக்க எல்லா கோளாறையும் சரி பண்ணிடும். ஒரு சின்ன சின்ன பூச்சி, ஒரு சில பிள்ளைகளுக்கு சின்ன பிள்ளைகளாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, மிளகை தவிர்த்துருங்க. இந்த வேம்பாலம் இந்த வேம்பலையோட கொழுந்தை மட்டும் எடுத்து பிள்ளைங்களை நல்லா மென்று முழுங்க சொல்லுங்கள். வாரத்தில் ரெண்டு தடவை பெரியவங்களா தான், குழந்தைங்களா இருந்தாங்கன்னா வாரத்தில் ஒரு தடவை கொடுத்தீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், குழந்தைங்களுக்கு இந்த பூச்சி குட்டி குட்டி பூச்சி இருக்கிறது, இந்த சாக்லேட் சாப்பிட்றாங்கல்ல, அதனால் வர எல்லா பிரச்சனையுமே தீர்ந்துடும். பிள்ளைங்களுக்கு மாத்திரை கொடுக்குறது போல் இந்த மாதிரி சத்தாக நம்ம கொடுத்தோம்னா நல்லது. ஏன்னா மாத்திரை எதுக்கெடுத்தாலும் மாத்திரையை நம்ம கொடுத்து பிள்ளைகளுக்கு பழக்கக்கூடாது. அப்புறம் அதுவே அவங்களுக்கு ஒரு மாதிரி சொனங்களாகி போயிடும். அதுமாதிரி வேம்பாலப்பட்டை இவ்வளோத்தையும் போட்டுறாதீங்க. இது நான் இப்போ காட்டுற இந்த வேம்பாலப்பட்டை எனக்கு குறைஞ்சது ரெண்டுலேருந்து மூணு வருஷத்துக்கு வரும். ஐம்பது ரூபாய்க்கு தான் வாங்கினேன் நாட்டு மருந்து கடையில். இந்த இது வந்து எனக்கு ரெண்டு மூணு வருஷம் வரும். நான் எவ்வளோ போடுவேன்னா ஒரு லிட்ரு எண்ணெய்க்கு இந்த பார்த்துக்கோங்களேன், உங்கள் உள்ளங்கைப்பிடி எடுத்துக்கோங்க, இவ்வளோ தான். இவ்வளோ போட்டிங்கனாலே கலர் அவ்வளோ வரும். அது மாதிரி உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி வேம்பலைப்பட்டை. நம்ம பாருங்கள், வேப் குள வேப்பிலையும் சேர்க்குறோம், வேம்பாலப்பட்டையும் சேர்க்குறோம். இந் அதே மாதிரி யாருக்காவது நிறைய பொடுகு இருக்குதுன்னு நினச்சிக்கோங்களேன், அவங்களும் என்ன பண்ணுங்கள், இந்த வேப்பிலை கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்க, நாட்டு வேப்பிலை, அதை நல்லா அரைச்சி தலையில் தேய்ச்சிட்டு சீயக்காய் போட்டு குளிங்க. ஷாம்பு போட்டுறாதீங்க. சீயக்காய் போட்டு ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு தடவை தலைக்கு குளிச்சிங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அப்படியே அந்த பொடுகெல்லாம் காணாமல் போயிடும். ஏன்னா நிறைய குழந்தைங்களுக்கு வந்து பொடுகால தான் மூஞ்செல்லாம் பிம்பிள்ஸ் வந்து பிள்ளைகளுக்கு அசிங்கமாயிரும். அதுக்காக தான் சொல்கிறேன். இதை இப்படி பண்ணிங்கன்னா நல்லா பாப்பாங்களுக்கு ஈஸியாக பொடுகெல்லாம் போயிடும். அதேமாதிரி சீயக்காய் யூஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கு முடி லென்த்தாக வளரும். ஏன்னா இது எல்லாமே குளிர்ச்சி தான். சூட்டு உடம்புக்காரங்களாக இருந்தீங்கன்னா மட்டும் வெந்தயத்தை வந்து அரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. இந்த உருண்டையில் சேர்த்துட்டு இந்த கருஞ்சீரகம் இருக்குது பாருங்கள், கருஞ்சீரகத்தை எண்ணெயில் அப்படியே டிப் பண்ணி விட்ருங்க. கருஞ்சீரகமும் இந்த வேம்பாலப்பட்டையும் அப்படியே போட்டு விட்ருங்க. சூட்டு உடம்புக்காரங்களுக்கு மட்டும்தான் இது. குளிர்ச்சி சாரிங்க குளிர்ச்சி உடம்புக்காரங்களுக்கு மட்டும்தான் அப்படி. சூட்டு உடம்புக்காரங்களாக இருந்தீங்கன்னா இந்த இதை அரைச்சிருங்க, கருஞ்சீரகத்தை அரைச்சிருங்க. இந்த நம்ம முளைக்கட்டை வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த ப சாதா வெந்தயம், இந்த வெந்தயத்தை எடுத்து வேம்பாலப்பட்டையும் எண்ணெயில் நல்லா ஊற வச்சு தேய்ங்க. அதுமாதிரி இதை வந்து நல்லா சு குட்டி குட்டி பாலாக உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ நான் செஞ்சுருக்க இந்த இது வந்து எனக்கு ஒரு வருஷம் கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் அரைச்சி சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி எண்ணெயில் காய வச்சு எடுத்து அந்த எண்ணெயில் போட்டோன்னு வச்சுக்கோங்க, ஒரு வருஷத்துக்கு நல்லாயிருக்கும். அதேமாதிரி தயவு செஞ்சு எண்ணெயை வந்து கொதிக்க மட்டும் வச்சிடவே வச்சிடாதீங்க. நல்லா சூடு மத்தியானம் ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்கு போய் வெயிலில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, எண்ணெயை எண்ணெயில் ரெண்டு வேம்பாலப்பட்டை ரெண்டு கருஞ்சீரகத்தை போட்டு நல்லா வெயிலில் வச்சு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சுருக்கோங்க, மூணாவது நாள் போய் பாருங்கள், அப்படியே செக்க செவேன்னு ஆயிரும் அந்த எண்ணெய். அதேமாதிரி இந்த ரெண்டு உருண்டையை போட்டு வச்சுருங்க, நல்லா முடி உங்களுக்கு நல்லா வளரும். கவலையே பட வேணாம். நிறைய கண்ட கண்ட எண்ணெயெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. வீட்டிலையே நம்ம இதெல்லாம் பாருங்களேன், இது ஒரு ஐம்பது ரூபா, கருஞ்சீரகம் பாக்கெட் ஒரு பன்னெண்டு ரூபா, கரிசலாங்கண்ணி கட்டு வந்து ஒன்று இருபது ரூபான்னு சொன்னாங்க. ஏன்னா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்னாங்க. அந்த பாட்டியும் எனக்கு அவங்ககிட்ட பார்கெனிங் பண்ண பிடிக்கல, அதனால் அப்படியே அவங்க சொன்ன மாதிரி இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் இந்த கத்தாழை, மருதாணி, இந்த வேப்பிலை, வெந்தயம் வீட்டிலே இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற ஐட்டம் தான். குறைஞ்சபட்சம் எண்ணெய் ஒரு ஒரு லிட்டருன்னும் போது முந்நூறுரூவா வரும்னு நினச்சிக்கோங்க. முந்நூற்றம்பது ரூபா, முந்நூற்றி அறுபது ரூபா தாங்க அந்த கருஞ்சீரகம் ஒரு பத்து ரூபா, இது ஒரு ஐம்பது ரூபா, எண்ணெய் ஒரு முந்நூறுரூபான்னு நினச்சிக்கோங்களேன். ஒரு முந்நூற்றம்பது ரூபா தான் செலவு பண்ணிங்கன்னா அந்த வருஷம் ஃபுல்லாக நீங்கள் வச்சு இந்த எண்ணெய் யூஸ் பண்ணலாம். முடியும் நல்லா கரு கருன்னு வளரும். குழந்தைங்களா இருந்தால் நினச்சிக்கோங்க, இப்போ இருந்தே அவங்களுக்கு யூஸ் பண்ண ஆரம்பிங்க. இந்த பொடுகு பிரச்சனை, முடி இந்த கடைசியில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வெட்டி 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 விட்ட மாதிரியே இருக்கும். இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் முடி நல்லா கருங்கருன்னு வளருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று நான் உங்களுக்கு சொன்னேன்ல எந்தெந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு அரைக்கணும்னு, அதை ஃபுல்லாக இன்றைக்கி அரைச்சிட்டேன். அரைச்சிருந்தா எப்படி நல்லா தட்டில் ரவுண்ட் ரவுண்டாக இல்லை தட்டையாக இப்படி உருட்டி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. வெயிலில் வைக்க வெயிலில் வைக்கக்கூடாது, கொஞ்சம் நிழல்ல தான் வைக்கணும். நான் வீட்டுக்குள்ளே கொஞ்சம் கண்ணாடி எதிரொலிக்கும் பாருங்களேன், அந்த இடத்துல வச்சுருக்கேன். அந்த இடம்ன்ற போது வெயிலும் லைட்டாக உள்ளே வரும். அதே மாதிரி அப்படியே கொஞ்சம் லைட் லைட்டாக கொஞ்சம் காயும். குறைஞ்சது இது காயறதுக்கு ரெண்டு இல்லை நாலு நாள் ஆகும். அதனால் கவலைப்படாதீங்க, அது பாட்டுக்கு இருக்கட்டும். ஆனால் குழந்தைங்க இருக்காங்கன்னா மட்டும் கொஞ்சம் தூக்கி மேலே வச்சுருங்க. ஏன்னா கையை போட்டு உழப்பிடுவாங்க, அதனால் அது கெட்டு போயிடும். எண்ணெயோடு கலக்கும்போது வேஸ்ட் ஆயிரும் எண்ணெய். அதுக்கு தான் சொல்கிறேன், இந்த எண்ணெயிலே வச்சு கொஞ்சம் காய வச்சுட்டு காஞ்சப்புறம் இது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன்.
நம்ம காய வச்சோம் பார்த்தீங்களா, அந்த இது பாருங்களேன் ஃபுல்லாக நல்லா காஞ்சிருச்சு. இனிமேல் என்ன பண்ணணும்னா, இந்த காஞ்சதை வந்து அப்படியே எண்ணெயில் டைரெக்டாக போட்டு ஊற வச்சுட்டு அப்படியே தலையில் தேய்க்க வேண்டியதுதான். இந்த வேம்பப்பட்டையும் அப்படியே தான், இப்படி குச்சி குச்சியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே போட்டுருங்க. இந்த மாதிரி இருக்கிறத வந்து கடைசியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுனா கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா ஊறி நல்லா இதாகும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு காயணும். முன்னாடி பாருங்களேன், நல்லா காஞ்சிருச்சு. பின்னாடி கொஞ்சம் பச்சை பசேன்னு நல்லாயிருக்கு. நீங்கள் அது மாதிரி வச்சு நீங்கள் ஒரு நாள் வச்சு பாருங்கள், வீட்டுக்குள்ளேயே நல்லா தொட்டு பாருங்கள். அமுங்குச்சு ஒரு மாதிரி தண்ணியாக இருக்குன்னா இன்னும் காயணும்னு அர்த்தம். இப்படி தொட்டால் இப்படி பிஞ்சிருச்சுன்னு நினச்சிக்கோங்க, நல்லா அந்த நம்ம போட்ட மூலிகை எல்லாம் நல்லா காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். சரகாக ஆயிரும் பாருங்கள். இந்த சரகாக ஆனதை இந்த பாருங்கள், சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கி வச்சுருக்கேன். இந்த சுத்தமான நல்லெண்ணெயில் அப்படியே டைரெக்டாக போட்டுற வேண்டியதான். ஒன்று ஒன்றா அப்படி அது அதே மாதிரி அப்படி ஃபுல்லாக போட்டுறாதீங்க. இதை பாருங்களேன், அப்படியே ஒன்று ஒன்றா உடச்சி இந்தா ஆ அப்படியே உள்ளே போட்டுற வேண்டியதான். கொஞ்சம் இந்த இந்த ஓரம் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்குது, இதை மட்டும் கொஞ்சம் இது பண்ணிட வேண்டியதான். பண்ணிவிட்டு ம் அப்படியே போட முடிஞ்சிச்சுன்னா அப்படியே உள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் உள்ளே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு குலுக்கு நல்லா குலுக்கிடுங்க. குலுக்கிட்டு அப்படியே ஒரு ரெண்டு நாளைக்கு ஓவர் நைட் ஓவர் நைட் கூட வைக்கலாம், இல்லை ஒரு ரெண்டு நாளைக்கு கூட வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. நல்லா இதாகி இந்த வேம்பாலப்பட்டையிலேருந்து அந்த சார் ஃபுல்லாக இறங்கி ஒரு மாதிரி இப்படி இருக்க இப்படி கோல்டன் கலரில் இருக்க சுத்தமான தேங்காய் எண்ணெய் வந்து அப்படியே ஒரு ரெட்டிஷாக ஆகும். ரெட்டிஷாகி நல்லாயிருக்கும். இது மாதிரி இதில் வந்து நான் சொல்லியிருப்பேன், இதில் வந்து கருஞ்சீரகம் வந்து அரைச்சி கூட போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு உங்கள் உடம்பு ரொம்ப சூடு அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கருஞ்சீரகத்தை அரைக்காமல் அப்படியே நல்லெண்ணெய் சாரி தேங்காய் எண்ணெயில் ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி தேங்காய் எண்ணெயை சுத்தமான தேங்காய் எண்ணெயில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெயும் சேர்த்துக்கோங்க. சூட்டு உடம்புக்காரங்களா இருந்தீங்கன்னா கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். அது மாதிரி குளிர்ச்சி உடம்புக்காரங்களா இருந்தீங்கன்னா சேர்க்க வேணாம், வெறும் டேரெக்டாக நல்லெண்ணெயை மட்டும் யூஸ் பண்ணுங்கள்.